ஐயா மோடி உச்சக்கட்டத்தை அடைந்து விட்டார். உச்சக்கட்டம்னா துக்கத்தோட உச்சக்கட்டப்பா. நாடகம் விடும் வேலைதான் உச்ச காட்சி நடக்குதம்மா. போட்ட வேஷம் கலைக்கவும் ஓய்வு எடுக்கவும் வேலை நெருங்குதம்மா. 14 தந்ததை 19 கொடுத்ததை 24 புடுங்கும் நேரம் அம்மா. அவரே பாவம் எவ்வளோ ஃபீலிங்கில் பாடிட்டு இருக்கார் தெரியுமா? எமோஷனோட டிவோஷனலை கலந்து ஒரு டைவர்ஷன் பண்ணிட்டு இருக்காப்புல. ஆனால் பாருங்க, பரமாத்மான்ற பயம் கொஞ்சம் கூட மனசுல இல்லாமல் ஒரு மனுஷன் வெட்ட வெளியில வெளு வெளுன்னு வெளுத்திருக்காப்புல. இது நல்ல ஆத்மாவும் இல்லை, பயங்கர ஆத்மாவும் இல்லை, இது பரமாத்மாவும் இல்லைப்பா. இது ஒரு பழைய உப்புமா உங்ககிட்ட சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் உங்களுக்கு இதை கிட்டக்க காமிக்கல, இப்ப காமிச்சிட்டாங்க, சாயம் வெளுக்குது. ஆனா இவர் பேசுறதெல்லாம் மட்டும் கன்னியாகுமரியில கிடக்கிறவரோட காதுல விழுந்துச்சுன்னு வைங்கள, பரமாத்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்க மனுஷன் பிரேதாத்மா ஆயிடுவாப்புல. வந்து ஆடு பசுபதி அகோர அதிபதி அப்படின்னு ஆட ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருவாப்புல உள்ளுக்குள்ள வந்து. அதான் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை சொன்னவர் ஐயா rahul Gandhi. அது ஒன்றும் பரமாத்மாலாம் கிடையாதுப்பா, பாராளுமன்ற ஆத்மா. பூரா பெர்ஃபார்மன்ஸு எவ்வளவு பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு நம்மளை விட பயங்கரமாக பண்ணியிருக்காப்புல. 10 ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தடி கோப்பு. ஐயா இதெல்லாம் காதுலே விழுகக்கூடாதுன்னா கன்னியாகுமரி கடக்கோடிக்கு போயிருக்கீங்களா ஐயா? இருந்தாலும் சொல்கிறாங்களே, நீங்கள் இதை கேட்காம இருக்கலாம். பாவம் உங்கள் பக்தாளோட நிலைமையெல்லாம் நாங்கள் எப்படியெல்லாம் எங்கள் ஐயாவை வச்சுருந்தோம்ப்பா, இப்படி ஆக்கிட்டீங்களே. அவர் மேடையிலே வச்சு நக்கல் பண்ணியிருக்கார் சார். அவர் பரமாத்மாலாம் கிடையாது, ஒரு பாவம் பண்ண ஆத்மா. இது பண்ண பாவத்தையெல்லாம் எங்கே கழுவ போதும்? கங்கையில் போய் குளிச்சுச்சுன்னா ஏற்கனவே கங்கை ரொம்ப அழுக்காக இருக்கு, நாறுது. அப்புறம் ஜென்மத்துக்கும் கங்கையை சுத்தமே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட எப்படி கேட்டிருக்காருன்னா, என்ன வகை உயிரினம் இது? ஏன்னா அவரே சொல்லிட்டாப்புல, நான் வந்து மனுஷன் கிடையாது, நான் பரமாத்மா. அப்போ இது ஏதோ ஏலியன் ஸ்பீசிஸு, பட் எங்கேருந்தோ தப்பிச்சு வந்து இது ஒன்று மட்டும் இந்த உலகத்தில் விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த உலகத்தில் இதை சமாளிக்க முடியாதுன்னு அதை கொண்டாந்து இந்த உலகத்தில் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியே அவர் பேசுறதுல எந்த தப்பும் கிடையாதுங்க. ஏன்னா எடுத்து கொடுத்தது யாருங்க, எங்கேருந்து அது முதல்ல வந்துச்சு?
அதே மாதிரி அவர் சொல்கிறாரு, இவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு சுற்றி சில சொம்பெல்லாம் இருக்குது, அந்த சொம்புகள் அடிக்கிற ஆட்டம் தான் அதுக்கு ஆடுறதுக்கு தான் இவர் ஆடுறாரு. இவர் மாட்டுக்கு ஒரு நாள் இந்த பிளான் நல்லா இருக்கா, ரொம்ப நல்லா இருக்குது, 500 ஆயிரத்தை வந்து முடிச்சு விட்டுடலாமா, முடிச்சு விட்டுடலாம். அப்புறம் இந்த இஸ்லாமியர்களை அடித்து துரத்தி விட்டுடலாமா, துரத்தி விட்டுடலாம். இந்த மாதிரியெல்லாம் யோசிக்க உங்களால் தாங்க முடியும் அப்படின்னு இந்த சுற்றி இருக்க சொம்புகள் பண்ணுற வேலை அதைத்தான் ஐயா rahul Gandhi சொல்கிறாப்புல. அதோட அல்டிமேட்டாக 10 வருஷமாக இது வரைக்கும் என் பிரதமர் என்ன பருப்பு எதுவும் கடைஞ்சிக்கிட்டு இருந்தாரா என்ன? இப்போ திடீர்னு வந்து பொறுப்பு வந்து எல்லா இடத்துக்கும் இன்டர்வியூவாக எடுத்து தள்ளுறாங்க. ஆனால் அவங்க எடுக்கிறதெல்லாம் இன்டர்வியூவாயா? அவர் கேட்குறாரு. அதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. இந்த சிங்கம் படத்தில் விவேக் ஒரு காமெடி பண்ணுவார்ல, இந்த நைட்டியை நீ இப்படி கழட்டுவியா இல்லை இப்படி மாம்பழத்தை நீங்கள் நறுக்கி சாப்பிடுவீங்களா? சார் இந்த கேள்வி லைவ் டெலிகாஸ்டில் அவங்க கேட்டிருக்காங்க சார். மாம்பழத்தை நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க? கட் பண்ணி அறுத்து சாப்பிடுவீங்களா இல்லை அப்படியே வாய்க்குள்ள போட்டு நல்லா சாப்பிடுவீங்களா அப்படின்னு. அவர் மாம்பழத்தை எப்படி சாப்பிட்டா என்ன, பலாப்பழத்தை எப்படி சாப்பிட்டா என்ன, வாழைப்பழத்தை எப்படி சாப்பிட்டா உனக்கு என்னடா, அவர் வசதிக்கு எப்படியோ அதை அவர் சாப்பிட்டு போயிடுவார். அவர்கிட்ட போயிட்டு ஆனால் அந்த கஷ்டமான கேள்விக்கு அவர் கொடுத்த ரியாக்ஷனை ஐயா ராகுல் கொடுத்தாரு பாருங்க. அவர் அப்படியே யோசிக்கிறார், நோ அதே இதெல்லாம் ஓடும் போல. அந்த பழைய அந்த காற்றுல மரமெல்லாம் ஆடி அப்படியே நிற்கும், பறவைகள்லாம் அப்படியே பறக்கிறது அப்படியே நிற்கும், அருவியிலேருந்து தண்ணி ஊற்றுறது, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஐயா ஷாக் ஆகிட்டார். இப்படிப்பட்ட ஒரு கடினமான ஒரு கேள்வியை ஐயா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்படி மேலே பார்க்குறாரு, கீழே பார்க்குறாரு, சைடில் பார்க்குறாரு. இப்போ நான் இதுக்கு என்ன உலகமே காத்துக்கிட்டு இருக்கு. இந்த முதல்வன் படத்தில் வர சீன் மாதிரி சொல்லுங்கள் சார், நேயர்கள் வெயிட் பண்ணுறாங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, லைவ் டெலிகாஸ்ட் ஓடிக்கிட்டு இருக்கு, சொல்லுங்கள் நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க? அந்த கேள்விக்கு இது வரைக்கும் மாம்பழத்தை நான் வாழ்க்கையில் சின்னதே கிடையாதுன்ற மாதிரி, மாம்பழம்னா எப்படி இருக்கும், சிகப்பு கலரில் தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஐயா யோசிச்சு அதுக்கப்புறம் ஒரு பதில். அதை rahul Gandhi ஐயா ரியாக்ஷன் கொடுத்துருக்கா, பிரதமர்கிட்ட கேட்குற கேள்வியாடாது அப்படின்ற மாதிரியே இருந்தது. சாதாரண ஒரு எம்எல்ஏ எம்பி சார், சாதாரண ஒரு எம்எல்ஏ எம்பி, அவர் வந்து பெரிய மினிஸ்டர் போஸ்ட்லாம் கிடையாது, எம்எல்ஏ எம்பி. அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது எவ்வளவு கொடாயிறாங்க உள்ளுக்குள்ள, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எங்க இந்த கபில் சிபிள்லாம் உள்ளே உட்காந்துட்டா போதும், குஷி ஆயிடுவாங்க, போவாங்க, தோண்டுவாங்க. இந்த பழைய இதை ரெக்கார்டெல்லாம் எர்றா, இந்த கேள்வியை எப்படி இந்த ஆள் மேனேஜ் பண்ணுறாருன்னு பார்ப்போம். அவர்கிட்ட கேட்குற அதே கேள்வியை இவர்கிட்ட எங்கடா எழுதி கொடுத்தனாலும் கேளுங்கடான்றாங்க. நாட்டுக்கு ஏதாவது பிரயோசனமாக, இதுவரை நாட்டுக்கு சம்பந்தமாக எதையாவது கேளுங்க.
தயிர் சாதத்தில் நீங்கள் பால் ஊற்றி சாப்பிடுவீங்களா இல்லை பருப்பு போட்டு சாப்பிடுவீங்க? கேளுங்க, அதையும் கேளுங்க. இனிமே என்னத்தை பண்ணுறது? நீங்கள் வாய் கொப்பளிக்கும் போது தண்ணியை, அதாவது பேஸ்ட்டு பல்லு விளக்கிட்டு அதுக்கப்புறம் வாய் கொப்பளிப்பீங்களா இல்லை வாய் கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் பல்லு விளக்குவீங்களா? இனிமேல் இதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் இதுக்கெல்லாமே சேர்ந்தாப்புல வந்து மனுஷன் பாவம், அவரோட நிலைமை எழுதி கொடுக்க கொஞ்ச நாள் ஐயா அது பயங்கர நல்லா ஸ்கிரிப்டட். ஆக்சுவலி அதுவுமே ஸ்கிரிப்டடு, நல்லா தெரிஞ்சுக்கங்க. அது ஒன்றும் ஆன் the ஸ்பாட்டில் அவங்க அடித்ததெல்லாம் கிடையாது, அதுவுமே பக்கா ஸ்கிரிப்டு. அந்த ஸ்கிரிப்டையாவது ஒழுங்கு ஐயா தான் நல்லா மனப்பாடம் பண்ணுவார்ல. ஒருவேளை இல்லைனாலும் நீங்கள் தான் ப்ராம்ப்ட் ஓட்டுவீங்களடா, அதில் வச்சாது எதையாச்சும் ஒரு கேள்வியை எடுத்து விட்டுருக்கலாம்ல. நீங்கள் இவ்வளோ வருஷமாக பண்ண சாதனைகளை பட்டியலிடுங்க ஐயா அப்படின்னு ஒரு வார்த்தை அங்கே கூட வர ஸ்கிரிப்டுக்கு கூட வர எதுவுமே செய்யலை நீங்கள் அப்படின்னு தானே கேட்க தோணும். ஆனால் ஒரு 10 வருஷத்துக்கு ஒன்று, 10 வருஷத்துக்கு ஒரு 10 காரியத்தையா சொல்லி தொலைஞ்சிருக்கலாம்ல. அதை பண்ணி தொலைஞ்சிருந்தா சொல்லியிருக்கலாம், நம்ம அதை பண்ணவே இல்லையே, அப்புறம் எப்படி சொல்லுவோம்? அப்புறம் அந்த ஆத்மா ஒன்று நம்மளை மாதிரி இல்லாதவங்களுக்கு இருக்கிற ஆத்மாலாம் கிடையாது, அது பணக்காரங்களுக்கான ஒரு ஆத்மா, பணக்கார ஆத்மா, அவ்வளோதான். சாத்து சாத்துன்னு ஆத்மாவை போட்டு சாத்தி இருக்காப்புல, வேற லெவலில் செஞ்சிருக்காப்புலப்பா. நம்மளாம் கூட அந்த மாதிரி விஷயங்களை வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் யோசிப்பான். ஆனால் மனுஷன் ரொம்ப சரளமாக போயிட்டார். ஒரு தடவை பார்லிமெண்ட்டில் ஐயா மோடியோட இந்த ஆக்ஷன் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆக்ஷன். பதிலுக்கு பதில் எல்லாமே வருங்க. ஆனால் அவங்க உங்களை நக்கல் பண்ணல, நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் நல்லதை சொன்னதை நக்கலே பண்ணல. நீங்கள் நல்லா என்னென்னலாம் சொல்லணும்னு நினச்சிருக்கீங்களோ, எங்களெல்லாம் சொல்ல வச்சுருக்கீங்களோ, அதைத்தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது நாள் வரைக்கும். ஒன்றும் இல்லை ஐயா, இன்னைக்கு அதாவது நேற்றுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காப்புல, காந்தியை வந்து சினிமா எடுத்ததுனால தான் எல்லாருக்குமே தெரியும். சினிமாவில் 1980ஸ்லன்னு நினைக்கிறேன், அந்த சினிமா மட்டும் வரலன்னா காந்தி யாருன்றது உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. நீங்கள் கேமரா கையுமா தெரியும் போதே எங்களுக்கு தெரியும், காந்தியை தெரியாது. ஆனால் கோட்சேவை நல்லா தெரியும். கோட்சேவை பற்றி எந்த சினிமாவில் வந்தது? கோட்சேவை பற்றி எந்த சினிமாவில் வந்தது நீங்கள் சொல்லுங்களேன். கோட்சே இவ்வளோ தூரம் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே. சாவர்காரை பற்றி எந்த சினிமாவில் வந்தது? சாவர்காரை சார் எங்கேருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க சொல்லுங்க சார். அதாவது நீங்கள்லாம் வந்து ஃப்ளைட்டை அதை என்னத்தை சொல்ல, அப்பயே உலகம் முழுக்க சுற்றுற ஒரு மனுஷங்க. வெறும் காந்தியார் மட்டும் இல்லை, அவர் கூட பயணித்த அத்தனை பெரும் தலைவர்களை முதற்கொண்டு எல்லாரும். சுபாஷ் சந்திர போஸை பற்றி எத்தனை படம் வந்துச்சு, அதை எத்தனை பேர் வந்து பார்த்தாங்க? சுபாஷ் சந்திர போஸை பற்றி தெரியாதவங்க யார்? இந்திய விடுதலை சுதந்திரத்தை பற்றி பேசும்போது நீங்கள் காந்தியை பேசுறீங்களா இல்லையா, சுபாஷ் சந்திர போஸ் கண்டிப்பாக இருப்பார். அவர் என்ன எத்தனை படத்தில் அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க, அவரை மட்டும் தனியாக வச்சு. ஐயாவுக்கு அந்த அது ஒன்று சுற்றி வளைச்சி சொல்லிட்டாரு, என்னைய ஒரு படம் எடுங்கடா, இது ஆட்டி என்னை ஞாபகம் வச்சுக்க மாட்டேன், எடுத்து காமிச்சு எல்லாருக்கும் கொடுங்கப்பா. அதைத்தான் ஐயா சொல்கிறார். செய்வீங்களா? ஏன் அண்ணா ஐயாவுக்காக இதை நீங்கள் கொஞ்சம் செய்வீங்களா அப்படின்னு ஐயாவே பேசிக்கிட்டு இருக்காருப்பா. இதில் ஆன்மீக பயணம், முதல்ல ஆன்மீக பயணம்னா என்னன்னு தெரியுமாங்கய்யா? போனவன் போனவனாகவே இருக்கணும், திரும்பி வரக்கூடாது. அதுதான் ஆன்மீக பயணம். இப்போ முன்னாடி அதெல்லாம் இப்போ எவனுமே அதை பண்ணுறது இல்லைன்னு வைங்கள. இந்த இது காசிக்கு போகிறவங்களாம் காசியில் போயிட்டு திரும்பி வர மாட்டாங்க. ஒன்று போகிற வழியிலே போயிடுவாங்க, இல்லாட்டி அங்கே போய் அங்கேயே இருந்து போயிடுவாங்க. ஏன் ஹஜ்ஜுக்கு இது நடந்து போனவங்க தான் ஹஜ்ஜுக்கு எல்லாருமே. ஆனால் இப்போல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு ஃப்ளைட்டில் ஏறி போயிட்டு வந்துடுறாங்க. இன்னும் எல்லா இடங்கள்லையும் அதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப ஃபேஷன் ஆகி போச்சுங்க. அதில் 24 மணி நேரம் தவம் இருக்கிறேன்றாப்புல. முதல்ல 24 மணி நேரம் ஒரு இடத்துல ஒழுங்காக உட்கார முடியுமா ஒரு மனுஷன்? இல்லை சார், கொஞ்சம் யோசிங்கள. திருதிருப்புல விவேகானந்தருக்கு வந்து இங்கே உட்காந்துட்டு விவேகானந்தர் பக்கத்தில் இங்கே வந்து உட்கார்றதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ரொம்ப சிம்பிள். வெஸ்ட் பெங்காலில் வேலையாகணும்னா விவேகானந்தர் மண்டபத்துக்கு வந்து தான் ஆகணும். வெஸ்ட் பெங்காலில் இந்த ராமகிருஷ்ண மடம்னு சொல்லிட்டு அங்கே ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்கே உள்ளவங்க அங்கே, ஏன்னா அவர் ஒரு பெங்காலி, பேசிக்கலி அவர் ஒரு பெங்காலி. அவர் பயங்கரமாக வந்து அவங்களுக்குள்ளே ஃபாலோ பண்ணுறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்கள அந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் பேச முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இவரை கொண்டு விவேகானந்தர் பாறையில் உட்கார வச்சிட்டோம்னா இங்கேருந்து அங்கே ஏதாச்சும் கிடைக்கும். ஏன்னா வெஸ்ட் பெங்காலில் இந்த தடவை ஒன்றத்துக்கும் வழி இல்லை அப்படின்ட்டாங்க. அங்கே அவர் என்ன முக்குனாலும் எதுவும் தேராது, ஆல்ரெடி கலட்டிட்டாங்க, இதுக்கு மேலே அங்கெல்லாம் ஒட்டுறதுக்கு ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் ஏதாச்சும் செய்யணுமே. அதே நேரத்தில் அட் அ டைமில் ஒரே கல்லில் ரெண்டு மாங்க ஐயா அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு. தமிழ்நாட்டில் வந்து உட்கார்ந்துருக்கிறப்ப varanasi யில் தமிழ் சமூகம் அதிகம். அவர் ஏன் இந்த காசு தமிழ் சங்கம், சௌராஷ்டிர தமிழ் எல்லாம் எதுக்கு பண்ணாப்புல? அவர் தொகுதியில் இருக்கிறப்ப அதை அவர் ஞாபகப்படுத்த இங்கேருந்து எல்லாமே ஃப்ளாஷ் ஆகும். அது ஒன்று தான். ஆனால் ஐயா பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, ஒன்றும் மனசையெல்லாம் தளர விட்டுறாதீங்க. தைரியமாக போங்க பாராளுமன்றத்துக்கு. நீங்கள் varanasi யில் ஜெயிக்கணும்னு உலகத்தில் உள்ள சாமியெல்லாம் நான் வேண்டிக்கிறேன். varanasi யில் ஐயா அமோகமாக ஜெயிக்கணும், அமோகமாக ஜெயிக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஜெயிக்கணும். கம்பீர நடையோடு ஐயா பாராளுமன்றத்துக்கு உள்ளே போகணும். அங்கே அவங்க கேட்குற கேள்விக்கு கண்ணீர் கண்ணீர்னு ஐயா பதில் சொல்லணும். இன்னும் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்சு எதிர்கட்சி தலைவர் ஐயா உட்கார்ந்து இருக்கணும். பாராளுமன்றத்தில் பிரதமராக உட்கார்ந்துருந்ததெல்லாம் பெருசு கிடையாது, எதிர்கட்சியாக உட்காந்து. ஏன்னா இது வரைக்கும் ஐயா எதிர்கட்சியாக இருந்து பார்த்ததே இல்லைல்ல. அங்கே குஜராத்தில் இருக்கும்போதும் சரி, இங்கே அதில் பிரதமராக இருக்கும்போதும் சரி, ஐயா ஆளுங்கட்சியாகவே இருந்து பழகிட்டாப்புல. எதிர்கட்சியில் உட்கார்ந்து கேள்வி கேட்கறது தான் எதிர்கட்சி. நமக்கு தான் நல்லா பதில் தான் தெரியாது, கேள்வி குறைவாக வராது. ஆனால் அவங்க பதிலுக்கு கேள்வி கேட்பாங்கல்ல, பரவாயில்ல விடுங்க சமாளிச்சுக்குவோம். ஜூன் 4 அன்னைக்கு ஐயாவுக்கு அதாவது கொண்டாட்டமாக இருக்கணும்னு சொல்ல வந்தேன், வேற எதுவும் இல்லை. அது நமக்கும் கொண்டாட்டமாக அமையும்னு நம்மளும் நம்புவோம். நன்றி.